முன்னாடி வைக்கணும்.
காலை அப்படியே இந்த மார்க் மூணு நேரம் வைங்க.
அந்த
டேய், மார்க் நடக்குதா?
தப்பா செஞ்சாலும் பரவாயில்ல, கால் மாத்திக்கலாம். ஃபர்ஸ்ட் வை.
கால் தூக்கி வை. அப்படி வைங்க. ஆ, வைங்க, இந்த மாதிரி வைங்க.
குட்டி, நீங்க முன்ன மாதிரியே நிக்க சொல்லணும்,
இந்த மாதிரி வை.
டேய், இந்த பக்கம்டா.
அப்பதான் கரெக்டா வரும். முன்ன மாதிரியே நிக்க சொல்லணும்.
டேய்,
அதே மாதிரி வைங்க.
கால் அப்படியே
ஹலோ.
இப்படியே காலை,
ஃப்ரண்ட்ல இருக்க கால் மடக்கி வை.
அந்த கால், இந்த கால் அப்படியே. ஆ,
குரு, இந்த பக்கம் திருப்பு.
சின்னதா போட்டுக்கினா காலை மிதிக்காத வச்சிருக்கிறான்.
கரெக்டா வரும். அதான். ஏய், நல்லா நின்ற. என்ன சிரிப்பு? நல்லா காலை வை, மடக்கி வை. காலை ம- முழங்கால் மடங்குடா, முழங்கால் மடங்கணும்.
நல்லா நீட்டி போற பாவை இது வரைக்கும் போடணும்டா.
ஆ, நான் பார்க்குறேன்.
ஆ, அது வரைக்கும் போறா.
குரு, இப்படி நில்லு முன்ன மாதிரியே.
ஆ ஆ.
முன்ன எப்படி நின்ன? இந்த கால் லெஃப்ட் காலை வைடு தம்பி. ஆ, முன்ன ஏய், ஃபர்ஸ்ட் முன்ன சொல்லி கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி தான் இப்போ. அதே மாதிரி முழங்கால் அதே மாதிரி இப்படி. ஆ, பகவதி, முன்ன நின்ன மாதிரியே நில்லு. ஆ.
இப்போ இங்க பாருங்க, அடுத்து என்ன பண்ணணும்னா இப்போ முன்னாடி இருக்க கால் எடுத்து பின்னாடி வைக்கணும், ஓகேவா? ஃபர்ஸ்ட் இப்போ செய்யாதீங்க, பாருங்க.
இரு, அவன் சொல்றத பாரு ஃபர்ஸ்ட்.
ஆ
அவன் செய்யறத பாரு. அவன் பாரு, ஃபர்ஸ்ட் செய்ய எப்படி செய்யறாங்க பாத்துக்கங்க.
ஃபர்ஸ்ட் இந்த கால் முன்னாடி இருக்கா? முன்னாடி இருக்க கால் தூக்கி பின்னாடி வைக்கணும், ஓகேவா?
ஓ, வீடு சேர்த்து வைக்கிறது.
அடுத்து பின்னாடி இருக்க கால் தூக்கி முன்னாடி வைக்கணும், ஓகேவா? திரும்ப பழைய இடத்துக்கே போகணும், ஓகேவா? முன்னாடி இருக்க கால் தூக்கி பின்னாடி வைக்கணும். அதுக்கப்புறம் பின்னாடி இருக்க கால் தூக்கி முன்னாடி வைக்கணும். இப்போ என் கூடயே சேரிங்களா? முன்னாடி இருக்க கால் தூக்கி பின்னாடி வைக்கணும்,
ஆ, அப்படி இருக்கு. இந்த காலத்துக்கு போய் பாரு. ஆ, அப்படி
ஓகேவா?
ஆ, வெரி குட்.
அது இந்த காலம் இங்க வைங்க. அப்படி வைங்க.
இப்போ பின்னாடி இருக்க கால் தூக்கி இந்த இடத்த முன்னாடி வைக்கணும்,
ஆ, இப்போ கால் எப்படி
ஆ, சூப்பர் சூப்பர்.
ஓகேவா?
வைக்கணும்? ஆ, மவுஸ் பாரு. இப்படி திரும்பு.
மறுபடியும் அதே மாதிரி முன்னாடிக்கு காலை தூக்கி பின்னாடி வச்சு அப்படியே தூக்கின்னு போ. ஆ
இப்போ முன்னாடி எந்த கால் இருக்கோ அந்த கால் தூக்கி பின்னாடி வை.
ஆ,
இப்போ பின்னாடி இருக்க கால் பின்னாடி இருக்க கால் தூக்கி
எங்க ரெண்டு காலையும் தூக்கி வச்சுக்கணும் பகவத.
அவன் முன்னாடியே போயிட்டாமா, அவன் முன்னாடியே போயிட்டான் போயிட்டான்.
மறுபடியும் முன்னாடி வை, ஓகேவா? இப்போ இப்போ
உன் மகன் முன்னாடியே
டேய்,
நம்பர்ஸ் கவுண்ட் பண்ணி
போய் நின்னுட்டான்.
பாத்து வாய் கால.
சொல்லணும், ஓகேவா?
டேய்,
டேய்
ஓகேவா? இப்போ ஒன் சொல்றப்ப இந்த கால் இங்க வரணும், ஓகேவா?
டேய்,
ஓகேவா? ஒன் டூ சொல்றப்போ பின்னாடி இருக்க கால் தூக்கி அங்க வைக்கணும், ஓகேவா?
ஆ,
டூ.
மூணு
இங்க பாரு, என்ன பாரு. இப்போ த்ரீ சொல்றப்போ முன்னாடி இருக்க கால் அங்க வரணும், ஓகேவா?
சுகன், இங்க வை முன்னாடி.
இருடா, திரும்பவே இல்லை, இருடா.
இங்க தூக்கி.
காலை தூக்கி யாரா சுத்தி சொல்லுவாங்க.
இங்க பாரு, த்ரீ.
அந்த காலை தூக்கிட.
அதான் உங்க ரெண்டு மாத்தி வைக்கிறான்.
ஆ,
இந்த கால் அங்க.
அங்க தூக்கிட.
ஓகேவா?
இந்த காலம் இங்கே வச்சு அந்த காலம் வர.
நான் செய்யும் போது என்ன பாரு, அப்பதான் பார்த்து
கால் மாற்றி மாற்றி வைக்கிறேன்.
பகவத் தப்பு தப்பா நிக்கிற சாமி.
செய்வீங்க, ஓகேவா? இப்போ ஃபோர் சொல்றப்ப முன்னாடி இருக்க கால் தூக்கி முன்னாடி வைக்கணும், ஓகேவா?
பகவத்தே, அக்கா எப்படி நின்னாலும் அது மாதிரி நீ ஒன்று மாதிரி இல்லை.
ஃபோர். ஃபர்ஸ்ட்
கால் தப்பு.
கால் மா
எப்படி இருந்தோ அதே மாதிரி வந்துருச்சு எடு கால்,
திருப்பு சாமி, அந்த காலம் அந்த
அந்த
ஓகேவா?
பக்கம்.
காலை தூக்கி முன்னாடி வை. ஆ
ஆ ஆ இப்ப இந்த பாரு,
பாப்பா நான் செய்யறேன் பார். ஒன் டூ
ஆ
அந்த காலம் அங்கே வை. ஆ இப்ப மாத்து,
ஆ
த்ரீ
திருப்ப அத முன்னாடி. ஆ சூப்பர்.
ஃபோர்.
ஆனா டவுத் டவுத் போயது காலி எட்டா வைக்கிறா அவ.
ஆ ஆ ஆ ஆ
ஓகேவா?
பக்கமே வை பகவத்.
செய்யலாமா? One two three
காண
four.
கை ரோல் பண்றா.
Okay.
Correct தான்.
கரெக்டா
One.
Role பண்ணு.
டூ.
ஒன்னு நிக்கிக்கிட்ட
ஓ, ஒன்னே நிக்கியாவா?
Count.
ஆ, three
பகவத் த்ரீனா அந்த காலை எடுத்து வை. ஆ சுத்து. அது இந்த காலை இங்கே வைக்கணும்.
ஃபோர்.
போறப்ப தப்பு. அந்த காலு அந்த கால அந்த ஆ அப்படி சுத்து.
மறுபடி சொல்லலாமா? ஒன். மாற்றி நின்றுட்டு பாரு, நல்லா நில்லு. தப்பு.
இங்க பாரு, அக்காவை பாரு, அந்த அக்காவை பாரு.
டூ த்ரீ ஃபோர். சுவாதி, நீ தான் தப்பு செய்கிற. கரெக்டாக தான் நம்பர் சொல்கிறேன் நான், கரெக்டாக தான் செய்கிறேன். நீ நீ ஏன் மாற்றிட்ட? பகவத்தை லெஃப்ட் லெக் தான் அங்கே வரணும். எடு. இப்போ ஒன்ல நில்லு எல்லாமே லெஃப்ட்.